டாடா. அனைவருக்கும் வணக்கம். விதைப்பந்தை செய்வது எப்படி என்று ஒரு சின்ன காணொளி. முதலில் செம்மண் நல்ல ஈரப்பதத்துடன் வைத்துக் கொள்ளவும். எழுபத்தஞ்சு சதவீதம் செம்மண்ணும் இருபத்தஞ்சு சதவீதம் மாட்டு சாணமும் ஒன்றாக பிசைந்து கொள்ள வேண்டும். அதாவது கிட்டத்தட்ட சப்பாத்திக்கு மாவு பிசைவது போல் பிசைந்து கொண்டு ஒரு பந்து போன்று உருட்டி கொள்ளவும். விதைக்கு தகுந்த போல் சின்னதாகவும் பெரியதாகவும் செய்து கொள்ளலாம். பந்தை செய்து கொண்டு அதன் நடுவில் இந்த விதையை வைத்து நல்லா பன்று பந்து போல் பந்து போல உருட்டி கொள்ளவும். மூன்று அல்லது நான்கு மணி நேரம் இதை வெயிலில் காய வைக்க வேண்டும். காய வைத்த பிறகு விதை பந்து தயாராகிவிடும். அதன் பிறகு இதை நம்ம நாம் வெளியில் செல்லும் போது எங்கு வேண்டுமானாலும் எறிந்துவிட்டு செல்லலாம். மழை பெய்தவுடன் இதில் இதில் இருக்கும் விதையானது முளைக்க ஆரம்பித்துவிடும். அதுவரைக்கும் இந்த விதைக்கான சத்தை இந்த செம்மண்ணும் சாணமும் இந்த விதைக்கு அளித்து கொண்டிருக்கும். நன்றி, வணக்கம்.